குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தினமும் செய்யக்கூடிய அன்றாட நிகழ்வுகளில் என்னென்ன மாற்றங்களை செய்யலாம், எப்போ செய்யலாம், எது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எது சாதகமாக இருக்காது, பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து உறவுகள்லேருந்து எல்லாத்தையும் டே டு டே லைஃப்பில் நீங்கள் ரெகுலராக என்னென்ன சந்திக்கிறீங்களோ எல்லா விஷயங்களையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க நட்சத்திரங்களின் அடிப்படையில் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. Thiruvathirai நட்சத்திர அன்பர்கள் மிதுன ராசியில் பிறந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவு பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். பண வரவு பொருளாதார அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மாதத்தில் பொருளாதார ரீதியான சில மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், ஸோ இந்த காலகட்டங்களில் பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பொருளாதார ரீதியான எந்த விதமான புது முடிவுகளும் தைரியமாக துணிந்து எடுக்கலாம். ஒருத்தர்கிட்ட பணம் வாங்குறது இல்லை கொடுக்கறது, கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இந்த காலகட்டம் கடனை அடைச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு மீண்டும் கடன் பெரியதாக ஏற்படாத அளவுக்கு உங்களை சேஃப்கார்ட் பண்ணும். இது பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் அந்த டைமான்னு கேட்டால் பதினாறு டு இருபத்தி நாலு அப்போது பொருளாதார ரீதியான விஷயங்களை தாண்டி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த காலகட்டம் இருக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வை இது கொடுக்குது. தாய் வழியில் நல்ல ஆதரவை ஏற்படுத்துது இந்த காலகட்டம். தாயார் மூலயமா நிறைய ஆதாயத்தை அனுபவிக்க வைக்குது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கண்கூட நம்மளால் பார்க்க முடியும். இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மையான மாற்றங்களை உணர முடியும்.
அதே போல் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், ஒரு பத்திரப்பதிவு செய்யணும், தொழிலில் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. அப்போது நான் சொன்ன விஷயம் என்னென்னா, பதினாறு டு இருபத்தி நாலு ரொம்ப ஃபேவராக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போது ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அல்லது இருபத்தி நாலுலேருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும் நான் மேற்படி சொன்ன சில காரியங்களில் நீங்கள் எந்த விதமான மாற்றங்களையும் செய்யாமல் ஏஸ் it is என்ன இருக்கோ அதை அப்படியே ரன் பண்ணி கொண்டு போகிறது அவசியம் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மூணு நாட்கள் கூட உங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த விஷயங்களை கவனமாக இருங்க. பொருளாதார சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் செய்யலை. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்மகிட்ட பணம் வாங்க வரைக்கும் தான் நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கும்போது அது உறவே கட்டாயிடுது, கசந்து போயிடுது. எல்லாரும் நேர்மையாக நியாயமாக அந்த டைமில் கொடுக்குற மாதிரியான ஒரு மனநிலைமை இருக்கிறது இல்லை யாருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இதுதான் ஒரு நல்ல காலகட்டம், ஒரு நல்ல தீர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கலாம். ஓகே, சரி, உடல் ஆரோக்கியத்தை பற்றி பேசும்போது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்டால் சிம்பிளாக பதினாறு டு இருபத்தி நாலு நல்லா இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும், உங்களோட ஆரோக்கியத்துக்காக ஆப்ரேஷன் பண்ணுறதோ வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஹெல்த் ரிலேட்டடாக எந்த விஷயமா இருந்தாலும் பதினாறு டு இருபத்தி நாலு கண்ணை மூடிட்டு அதை செய்யுங்க. உங்களால் அது உங்களால் உங்களுக்கு அதில் எந்த விதமான நெகட்டிவிட்டியும் வராது. ரொம்ப திருப்தியாக ரொம்ப சாதகமாக முடிஞ்சிடும் அது உங்களுக்கு. ஓகே, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது எப்படி சாமி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராசிக்குள்ளேயே குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் இது நட்சத்திரப்படி போகிறதுனால இது நட்சத்திரப்படி போகிறதுனால சில விஷயங்களை நம்ம கவனமாக தான் இருக்கணும். என்னென்ன விஷயங்களில் கணவன் மனைவி உறவுல எந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி உறவில் அந்த அளவுக்கு சௌகரியமான மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியாது. என்னென்னா உங்கள் மனசு என்ன விரும்புதோ எதை கேட்குதோ அதுக்கு எகெயின்ஸ்டாக அவங்க நிற்கிற மாதிரி காட்டுது. ஆனால் பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ரொம்ப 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 சப்போர்ட்ஃபுல்லாக இருக்காது. இங்கே என்ன செய்ய போகுது அப்படின்னா, அந்த பதிமூணு டு இருபத்தாறு ஆல்ரெடி சண்டை கட்டி எல்லாம் பிரிஞ்சாச்சு, எப்படியாவது மீண்டும் சேர்ந்துடணும், நம்ம மேலே தப்பு இருக்குது, தப்பை உணர உணர்ந்துட்டோம், அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டு சேர்ந்துடணும். மன்னிப்பு கேட்டாலும் அவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் இருந்தால் டிவோர்ஸ் வரைக்கும் போனாலும் இந்த பதிமூணு டு இருபத்தாறில் மனசை திறந்து இதுதான் இப்படி தான் இதனால தான் ஆயிடுச்சு, இனிமேல் இது நடக்காதுன்னு சொல்லி மனசார ஒரு குழந்தை தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட பேசும்போது கண்டிப்பாக பிரிந்த தம்பதியர் சேருவதற்கு மிக அதிகமான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருது. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மட்டும் பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும். அதாவது என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்களுடைய என்ன வெளிப்பாடுகள் இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறது உங்கள் ஆள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கவலைகளும் துக்கங்களும் ஆஸ் ஆசாபாசங்கள் எல்லாமே நல்ல முறையில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு புரியும் விதமாக போய் சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது பிரிஞ்சிருக்கிறாங்க, கணவனோ மனைவியோ போய் பேசணும், ஒன்றா சேர்றதுக்காக பேசணும் அப்படின்னா பதிமூணுலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே ஏதாவது ஒரு நாளை சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அது கண்டிப்பாக உறுதியான வெற்றியை உங்களுக்கு கொடுக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. குழந்தைகள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டாகுது. குழந்தை பிறப்புக்காக இந்த காலகட்டத்தை சூஸ் பண்ணுங்க. பதிமூணு டு இருபத்தாறு கண்டிப்பாக எடுக்கக்கூடிய நல்ல முயற்சிகள். இப்போ ஒரு குழந்தை பிறப்பு நாலஞ்சு வருஷமாக தள்ளி போயிடுச்சு, டாக்டரை போய் பார்க்கலான் இருக்கணும். பதிமூணாம் தேதிக்கு மேலே போங்க, நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க. போய் ரெண்டு சிட்டிங் மூணு சிட்டிங்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி ஆகும். சரிங்களா? இப்போ குழந்தைகள் சம்மந்தமாக எந்த முடிவு எடுத்தாலும் பதிமூணு டு இருபத்தாறு, படிப்பு சம்மந்தமான எந்த முடிவு எடுத்தாலும் பதிமூணு டு இருபத்தாறு. ஸோ அதை மறந்துடாதீங்க. அதாவது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய காலம் அது. கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் கிடையாது, உறவுகளுக்குள்ள அண்ணன் தங்கச்சி அப்பா அம்மா யாராக இருந்தாலும் அந்த உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய நெருடல்கள் கூட சரியாயிடும் உட்காந்து பேசும்போதும் உட்காந்து பேசும்போதும். சரி, ஓகே. வேற ஏதாவது நல்ல மாற்றங்கள் ஏதாவது இருக்கா, எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதம் முழுக்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் முழுக்க உங்களுடைய வேலையில் எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. வேலையில் அந்த மா அதை செய்கிறேன், இந்த மாற்றத்தை செய்கிறேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படி இப்படின்னா அங்கே வேலைக்கே ஆகாது. அதே போல் கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய லாபத்தை மீறி அதுக்கு மேலே நான் நிறைய சம்பாதிக்கணும், லாபத்துக்கு மேலே லாபம் பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோட எந்த விஷயத்துக்குள்ளே உள்ளே போனீங்கன்னாலும் அந்த லாபம் இரட்டிப்பு மடங்காக வந்து நல்லபடியாக வந்துட்டு இருந்தது அப்படியே டவுன் ஆகிடும். புரியுதுங்களா? அளவுக்கு அதிகமாக ஆசைப்படும் போது லாபம் ஒன்றும் இல்லாமல் போய்விடுகிறது. இந்த மாதம் முழுக்க அப்படி தான் இருக்குது. ஆனால் ஆஸ் it is என்ன வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு அதில் சேஞ்சஸ் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஆனால் நல்லபடியாக வெற்றிக்கான விஷயங்களுக்கு தேவையான மாற்றங்களை இந்த காலகட்டம் செய்யலாம்.
தேவையான மாற்றங்களை செய்யலாம். எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியையும் அது கொடுக்குது. வேலைப்பளு இருந்தாலும் எதிரிகளை ஜெயிக்க வைக்கிது, அது இல்லைன்னு சொல்லலை. அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, அடிக்கடி அடிக்கடி நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்காமல் செய்துடுவோம். அதாவது வந்து செய்துட்டு அதன் பின்னாடி யோசிக்கிறது அப்படிங்கிறது சொல்லுது. இந்த மாதம் கொஞ்சம் அவசர கொடுத்தனமாக சில விஷயங்களை பண்ணிடுவோம். அப்போ அந்த வேகத்தை குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. வேகத்தை குறைச்சிக்கணும். நிதானம் அவசியம், வேகம் இல்லை, நிதானம் அவசியம் அப்படிங்கிறத மனசார ஏற்றுக்குங்க. அடுத்ததாக அக்கம் பக்கத்தினர் பத்திரம் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது இருக்குது, பேங்க் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது இருக்குது, பண்ணணும் பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு சாதகமான காலகட்டம் முதல் எட்டு நாட்கள் மட்டுமே. அதன் பின்பு கடைசி எட்டு நாட்கள், மாத துவக்கத்தில் ஒரு எட்டு நாள் சாதகமாக இருக்குது, அதுக்கப்புறம் கடைசி எட்டு நாள் சாதகமாக இருக்குது. பேங்க் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகணும், ஏதாவது என்ன காரியமாக இருந்தாலும் சரி, பேங்க்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ் சம்மந்தமான என்ன காரியமாக இருந்தாலும் முதல் எட்டு நாட்கள் கடைசி எட்டு நாட்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த இடைப்பட்ட எட்டு டு இருபத்தி ரெண்டு இருக்கு இல்லையா, அதில் எந்த விதமான புது முயற்சிகளும் வேண்டாம். இது சம்மந்தமான விஷயங்களில் சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சங்கடமே வேண்டாம். இந்த மாதம் முழுக்க நல்லபடியாகவே இருக்குது. சுயதொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். முக்கியமான முன்னாடியே சொன்ன மாதிரி லாபத்தை பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஆல்ரெடி கிடச்சிட்டு இருக்கிறது போதும்னு நினைங்க, அது சீராக வந்துக்கிட்டே இருக்கும். பெருசாக எதிர்பார்க்கும்போது பதிமூணு டு இருபத்தி ஆறு அந்த டைமில் கொஞ்சம் அடி உழுகுது. இப்போ நிறையா பாசிட்டிவ் இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா. இதுக்கு என்ன வழிபாடு சாமி, நம்ம வாட்டுக்கு சொல்லிகிட்டே போகிறோம், என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா சிம்பிள், காமாட்சியை கெட்டியே பிடிச்சிக்கோங்க. காமாட்சி வழிபாடு செய்துட்டு வாங்க, போதுமானது. பக்கத்தில் காமாட்சி கோவில் இல்லை அப்படின்னா வீட்லேயே ஒரு சின்னதாக ஒரு படம் வச்சு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப திருப்திகரமான வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.